நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மதுரையில் மலைக்க வைத்த கூட்டம், எட்டும் தூரத்தில் வெற்றி, பாஜக ஆட்சி, ஆதாரத்தை வெளியிட்டு அசத்திய அண்ணாமலை. நேத்து மதுரை தெற்கு நாடாளுமன்ற தொகுதியில் வாக்களித்த மக்களுக்கு நன்றி அறிவிக்கின்ற கூட்டம். நம்முடைய ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் அவர்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக அண்ணாமலை அவர்கள் மதுரை போயிருக்கிறாரு. அங்க சில திருமண விழாக்களிலும் கலந்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதிரி நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் பேசுகிறதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மீண்டும் பழைய பாம்புக்கு வந்துட்டாரோ, திமுக எதிர்ப்பை கையில் எடுத்துட்டாரோ என்ற எண்ணமானது எனக்குள்ள இருக்கிறது. நேற்று மதுரையில் அண்ணாமலை அவர்கள் பேசின 3 வீடியோ உடைய கிளிப்புகளை கொண்டு வந்திருக்கிறேன். அதை மூன்றையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதிரடி அரசியல் அண்ணாமலை இறங்கிட்டார் ஐயா. ஆனால் அந்த நாணயம் வெளியிட்டு விட்ட பிறகு திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருந்த ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார், பட்டும் படாமல் பேசிட்டு இருந்தார். ஆனால் மீண்டும் ஆக்ரோஷமான அரசியல திமுக எதிராக களம் இறங்கிட்டாரோ, சிங்கம் களம் இறங்கி விட்டது அப்படின்னு சொல்ற கணக்கா நேத்து திமுகவுக்கு எதிராக ஆவேசம் காட்டியிருக்கின்றார். அடுத்த வெற்றி பாஜகவுக்கு எப்படி இருக்கணும், அதோட கடந்த காலங்களில் நாம எந்த அளவுக்கு எழுந்து வந்திருக்கிறோம், எல்லாவற்றையும் விரிவா பேசியிருக்கிறாருங்க. மதுரையில உண்மையாகவே மலைக்க வைக்கின்ற அளவுக்கு கூட்டம் கூடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதற்கான ஆதாரத்தை ஒட்டுமொத்தமா தர போறேங்க. ஆனா அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். முதல்ல மதுரையில மலைக்க வைத்த கூட்டம் வந்ததா இல்லை என்பதை பற்றி அண்ணாமலை அவருடைய வார்த்தையில இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கிட்டு வாங்க.
நான் வெற்றி விழா கூட்டத்தை பாருங்க எப்படி இருக்கு, ஒரு மாநாட்டை போல். திரும்பி பாருங்க, எவ்வளவு தூரம் பாருங்க, முழு முழு ரோடு இருக்கு, எங்கேயும் கூட இடம் கிடையாது. ஒரு வெற்றி விழா கூட்டம் இந்த அளவுக்கு வந்திருக்கிறீங்க. அதுவும் வெற்றி பெற்ற கட்சிக்காக வரலீங்க ஐயா, வெற்றி பெறப்போகக்கூடிய கட்சிக்காக வந்திருக்கிறேன்.
அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு, அதனால கூட்டம் கூடிவிட்டது. ராம சீனிவாசன் ஐயாவை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக பேசக்கூடியவர், அவருடைய உரைக்காக கூட்டம் வந்திருக்கிறோம். இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்டிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம தான் ஏற்கனவே தலைப்பில் சொல்லும் போதே சொல்லிட்டுமே, அண்ணாமலை அவர்கள் பாஜக ஆட்சி வரப்போது தமிழகத்தில், அதற்கான ஆதாரங்கள் இதுதான் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதெல்லாம் நான் பின்னாடி தரப்போகிறேன். இப்போ மலைக்க வைக்க கூட்டத்தை பற்றி இரண்டொரு வார்த்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா தமிழக அரசியல் களமானது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மாறி இருக்கிறது, உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியும் தொடங்கிட்டாரு, கொடியும் அறிமுகப்படுத்தி விட்டாரு, பாடலும் வெளியிட்டு விட்டாரு. அப்படி இருந்தாலும் நம்ம இளைஞர்களை ஒட்டுமொத்தமாக வந்து சீமானவர்களும் நம்முடைய விஜய் அவர்களும் தான் இழுக்க போறாங்க. மற்றபடி தேசிய கட்சிகளுக்கோ திராவிட கட்சிகளுக்கோ இளைஞர்கள் வரப்போறதில்ல அப்படின்னு பேசினாங்க. ஆனால் நேற்று மதுரை கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது அண்ணாமலை கிட்ட கை கொடுப்பதற்காக முண்டியடித்த கூட்டத்தை என்னால் வீடியோவில் பார்க்க முடிந்தது.
கொடியை கையில் கொண்டு வந்து மாலை போட்டு அண்ணாமலைக்கு மரியாதை செலுத்துகின்ற இடங்கள்லாம் பார்க்கின்ற போது வெறுமனே இளைஞர் பட்டாளங்கள் சூழ்ந்திருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. என்னய்யா, திரைத்துறையில் கோலோச்சினவர், பல கோடிகளை சம்பாதித்தவர், பல புரட்சி வசனங்கள் பேசினவர், அவர் பக்கத்தில் போகாமல் அண்ணாமலை பக்கத்தில் வர்றதுக்கு என்னையா காரணம் இளைஞர்கள் அப்படின்னு சொல்லுகின்ற போது, திரையில் பேசுறது வேறு, தரையில் பேசுறது வேறு. ஏன்னா தரையில் வந்து ஆபத்துகள் அதிகம். ஏற்கனவே ஆண்ட கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக அடிக்கும். இப்போ ஆளுகின்ற கட்சி நேரடியாக அடிக்கும். மக்கள் பிரச்சனையை பேச விடாமல் தடுக்கும். கைதுகள் அரங்கேறும். போராளிகளை உள்ள பிடிச்சி போடும். இப்படி ஏகப்பட்ட நெருக்கடிகள் தரும். அந்த நெருக்கடியெல்லாம் சமாளித்து மக்கள் பின்னாடி ஒருத்தன் நிற்கிறான்னு வச்சுங்களேன், என்னதான் வந்து 56 இளைஞர்கள் செய்தாலும் அசர மாட்டேன் என்று மீண்டும் மீண்டும் ஆளுங்கட்சியை ஓங்கி அடிக்கிறான்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். அந்த நம்பிக்கை தான் அண்ணாமலை மீது வந்திருக்குது. அதனால தான் மதுரையில் இளைஞர்கள் மலை போல குவிந்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு திமுகவை அட்டாக் பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்கின்ற பொழுது இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
மத்திய அரசுடைய திட்டம் வேகமா போகுது. தமிழ்நாட்டிலே மட்டும் நீங்கள் ஏன் தாமதப்படுத்த வேண்டும்? காரணம், இதிலும் இந்த பொறுக்கித்தனமான அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். காட்டக்கூடாது, மெதுவா வரணும் மதுரை மக்கள்கிட்ட போய். ஆனால் உயிரை கொடுத்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். 2026 மேல எய்ம்ஸ் நம்ம கொண்டு வந்தே தீரணுங்க ஐயா, வேற வழி இல்லை. அதனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாங்க. அவங்க சொல்ற பொய்க்கெல்லாம் பேச ஆரம்பிச்சா விடிய காலை வரைக்கும் பேச. நிலமே கொடுக்காம ரயிலுக்கு பணத்தை காணோம், டிக்கெட் கொடுக்காம ரயில்ல வந்தா இந்த மாதிரி யோசிக்க தோணும், இந்த மாதிரி யோசிக்க தோணும். டிக்கெட் கொடுத்து வந்திருந்தா நல்லா யோசிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி யோசிக்க தோணும், எதுக்கு வந்து பணம் வரல.
இந்த வீடியோவில் வருகின்ற வார்த்தைகள் திராவிட கட்சியில் இருக்கிறவங்களும் தமிழ் தேசியம் பேசுகிறவங்களும் பேசுகின்ற வார்த்தை. அண்ணாமலை இந்த மாதிரி பேச மாட்டார். ஆனால் இப்போ பேசியிருக்காருன்னா என்ன அர்த்தம்? அங்கே திராவிட கட்சிகள் ஏதோ தப்பு செய்யுது. இந்த வார்த்தை வருவதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் இந்த மாநில அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா மெத்தனம் காட்டுகிறதா. குறிப்பாக ரயில்வே திட்டங்களை பற்றி பேசுகின்ற பொழுதுதான் டிக்கெட் எடுத்து வந்திருந்தாங்கன்னா அதோடைய அருமை பெருமை தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்றார். இரண்டாவது, பொறுக்கி அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு வார்த்தையை விட்டிருப்பார். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கான நலத்திட்டத்தை கொண்டு வரும். ஆனால் அந்த திட்டத்தில் மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகார மையங்களுக்கு ஏதாவது வருமானு பார்ப்பாங்க. அப்படி வரலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திட்டங்கள் விரைவாக நிறைவேறுவதற்கு ஒத்துழைப்பு தர மாட்டாங்க. சரி, என்னப்பா கிடைக்குன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த திட்டத்தில் மாநில அரசாங்கமானது தன்னுடைய பெயரை சேர்க்க முடியுமா? தான் கொண்டு வந்ததாக பறைசாற்ற முடியுமா? இல்லை கட்சிக்காரங்க அந்த திட்டத்திலிருந்து 4 காசு ஏதாவது சேர்க்க முடியுமா? அது மாதிரி மத்திய அரசாங்கம் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திலும் நமக்கு ஏதாவது இருக்குமா என்று நிதியை பொறுக்குவதற்கான வழி இருந்தா இங்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வேகமாக எல்லாவற்றுக்கும் ஒத்துழைப்பு தருவாங்களாம்.
ஆனால் இங்கே மத்திய அரசாங்கமானது ஊழலை தடுக்கும் விதமாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் சரி நிறைவேற்றுகின்ற போது அந்த திட்டப்பணிகளுக்கான ஒட்டுமொத்த நடவடிக்கைகளும் ஸ்ட்ரிக்டாக இருக்கின்ற காரணத்தினால இங்கே ஒன்றும் பொறுக்க முடியலையே. அதனால் ஒத்துழைப்பு கிடையாதான். நிலமே கொடுக்காம ரயில்வே திட்டங்களுக்கு எங்கேயா பணம்னு கேட்குறாங்களாம். அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்கிற வேலையை செஞ்சுட்டு அதற்கு பிறகு பணம் எங்கன்னு கேட்டிங்கன்னா பரவாயில்லையே, அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. ஏன்னா பணம் கொடுத்து ட்ரெயினில் வந்திருந்தா தானே அப்படின்னு சொல்லிட்டு நக்கலும் நையாண்டியும் பண்ணியிருப்பார். ஏன்னா திட்டங்களுக்கு எந்த விதத்திலும் ஒத்துழைப்பு தராமல் மக்களிடையே பொய் பிரச்சாரம் பண்ணுகின்ற போது கோபம் தானாகவே எழுந்து வந்துடும். நாம் என்னவோ திட்டங்களுக்கு பணம் கொடுக்காத மாதிரியும் அந்த பணத்தை வாங்குவதற்கு தமிழக அரசாங்கம் போராடுவது மாதிரியும் தவறான கற்பிதத்தை உருவாக்குகின்ற போது, கோபமாக சொல்லுகின்ற போது அது மக்களிடையே வந்து வேகமாக போய் சேரும். அதனால தான் கலைஞர் பற்றியும் சரி திமுகவுடைய அரசியல் நிலைப்பாடு பற்றியும் பொறிக்கு அரசியல் என்றும் சொல்லுவார். சரி, இப்படியாப்பட்ட அரசியல் செய்யக்கூடிய திமுகவை இந்த மண்ணிலிருந்து அகற்ற முடியுமா? அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு ஒரு நிமிஷம் கேட்டுவாங்க.
திமுக என்கின்ற தீய சக்திக்கு தமிழக மண்ணில இடம் இல்லை என்கின்ற ஒற்றை காரணத்திற்கு தான் இத்தனை பேர் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அதுல யாருக்கும் எந்த சந்தேகம் வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கு தமிழக மண்ணிலே ஒழிக்கப்படுகிறதோ அன்னைக்கு தான் தமிழக மக்கள் உண்மையான ஒரு மறுமலர்ச்சியான ஒரு ஜனநாயகத்தை அந்த மண்ணில பார்க்க போறாங்க. அதை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி செய்யத்தான் போகிறது.
இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் திமுகவை அகற்றி ஆகவே வேண்டுமா? அதற்காக தான் அண்ணாமலை இருக்காராம். எதிர் இருக்கின்ற ஒட்டுமொத்த கூட்டமும் அதுக்காக தான் இருக்குதான். விடமாட்டோம் அப்படின்னு சொல்றார். சரிப்பா, உங்ககிட்ட என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது? இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் சரி ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் குறுநில மன்னர்கள் போன்று தான் தன்னுடைய குடும்ப வாரிசு என்று உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களை அழிப்பதற்கே உனக்கு ஃபோர்ஸ் போதாது. தலைமை வரைக்கும் நீ போயிடுவ தமிழகத்தில், உனக்கு என்ன வலிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அதுக்கு தான் வந்து அண்ணாமலை சொல்லுவார், இந்த பார், இத்தனை நாளும் நாம் அரசியல் கட்சியாக இங்கே செயல்பட்டோம், மக்களும் அரசியல் கட்சியாகவே நம்மளை பார்த்தாங்க. ஒரு அரசியல் கட்சியாக மக்களிடையே அங்கீகாரம் வாங்குவதே வந்து சவாலான விஷயம். நாம் அரசியல் கட்சியாக இந்த மண்ணில் இருந்து செயல்பட்டோம். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நம்மளை ஆட்சியாள தகுதி உள்ள கட்சியாக பார்த்து வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தை வெளியிடுகின்றார். தமிழகத்தில் எத்தனையோ கட்சிகள் இருக்குது. அந்த கட்சிகள் எல்லாம் ஆளுங்கட்சிக்கு அவங்க செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுகின்ற ஒரு அரசியல் கட்சிகளாக தான் இருப்பாங்க. மக்களுடைய நம்பிக்கை பெருசாக பெற்றிருக்க மாட்டார்கள். நம்பிக்கையை பெறுவதற்கு ஆளுங்கட்சியுடைய தவறுகளை சுட்டி காட்டுகின்ற போராட்ட களத்தில் நின்று திமுக தவறுகளை சுட்டி காட்டுகின்ற கட்சிகளாக இருப்பாங்க. அந்த மாதிரி நிலையெல்லாம் பாஜக மீறி விட்டதாம். இப்போ ஆட்சியால தகுதி உடைய கட்சியாக மாறி இருக்குதாம்.
எப்படா தகுதி உள்ள கட்சியாக மாற்றிச்சு அப்படின்னு பார்க்கின்ற போது, நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணிக்கு தமிழக மக்கள் வாக்களித்த விஷயத்தை வைத்து பார்க்கின்ற போது தமிழகத்தை ஆளுவதற்கான தகுதி வந்துடுச்சியா, மக்கள் அங்கீகாரம் பண்ணிட்டாங்கய்யா. பாஜகவுக்கு தனித்தே 11% வாக்குகள், கூட்டணியுடன் 18% மேலான வாக்குகள் போட்டிருக்காங்க இந்த நாடாளுமன்ற தேர்தல். இப்படி ஒரு அங்கீகாரமானது கடந்த காலங்களில் நமக்கு தரலை. அதனால அரசியல் கட்சியாக பார்த்தாங்க, இப்போ ஆளுகின்ற கட்சியாக பார்த்திருக்கின்றார்கள். அது எப்படி உறுதியாச்சு அப்படின்னு பார்க்கின்ற போது, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 78 தொகுதியில் நம்முடைய தமிழகத்தினுடைய சட்டமன்ற தொகுதி மொத்தமே 234, அதில் பாஜக கூட்டணி 78 தொகுதியில் இரண்டாம் இடம் வந்திருக்குதான். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கோ. அதே மாதிரி தமிழகம் முழுவதும் 68,045 பூத்துகள் இருக்குது. அந்த 68,045 பூத்துகளில் பாஜக 7,174 பூத்துல முதலிடம் வந்திருக்குதான். இந்த கட்சி இந்த மண்ணுக்கான கட்சி கிடையாது, எல்லாம் நார்த் இந்தியன் கட்சி, ரெண்டாவது மதவாத கட்சி, சாதிவாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த இடத்துல மக்களை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆள தகுதி உள்ள கட்சி தான் அப்படின்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட 7,174 பூத்துக்கள்ல முதலிடம் தந்திருக்கிறாங்களாம். அதே மாதிரி 18,184 இடங்கள்ல வந்து இரண்டாம் இடம் தந்திருக்கின்றார்களாம். மொத்தத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 37% இருக்கின்ற பூத்துகளில் 37% பாஜக முதலிடம் இரண்டாம் இடம் பிடித்திருக்கின்றதாம். இது தமிழகத்தில் இதுவரைக்கும் திராவிட கட்சிகள் செய்த சாதனைக்கு இணையான சாதனையா. அதனால நமக்கு மக்கள் அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க. இனிமே 5th கியர்ல தான் நம்ம வேகமாக ஓடணும். நாம எந்த விதத்திலும் சோர்வடையாம உழைச்சோம்னா நாம அந்த 37% முதலிடத்துக்கு கொண்டு வந்துருவோம். ஏன்னா இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக 33% வாங்கி தான் ஆளுங்கட்சியா இருக்குது ஸ்டேட்ல. ஆனா பாஜகவுக்கு முதலிடம் ரெண்டாவது இடம், மொத்த பூத்துல 37% கொடுத்துருக்காங்களாம். அப்போ ஆறாவது முறையாக வென்றிருக்கின்ற திமுகவுக்கு இணையாக நமக்கான அங்கீகாரத்தை மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். 32 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆட்சி ஆண்ட அதிமுகவுக்கு இணையான வாக்குகளை நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். உண்மையாகவா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாங்க, நம்ம அதிமுக பொறுத்த வரைக்கும் 1,03,00,000 வாக்குகளை இன்னும் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா பாஜக தன் கூட்டணியுடன் வந்து 80 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அப்போ அதிமுகவுக்கும் பாஜக கூட்டணிக்கும் கிட்டத்தட்ட எவ்வளவு வாக்கு வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 20 லட்சம் தான்.
6 முறை வந்து திமுக வெற்றி பெற்று ஆட்சி கட்டில் இருக்குது. அதற்கு இணையான வாக்குகளும் 32 வருடங்கள் ஆட்சி ஆண்ட அதிமுகவுடைய வாக்கு வங்கிக்கு இணையாக பாஜக ஓட்டு போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய மாற்றமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜகவுடைய வாக்கு சதவீதம் ஊடகங்கள் என்ன பேசும்? ஆடா அது நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சியுடன் கூட்டணி வச்ச கட்சிகளுக்கும் பாஜகவுக்கும் இன்னைக்கு தமிழக மக்கள் எப்பேற்பட்ட அங்கீகாரத்தை தந்திருக்காங்க. நாம சொன்ன மாதிரி 33% வாக்குகளை பெற்ற 6வது முறையாக ஆட்சி கட்டில் உட்கார்ந்திருக்கின்ற திமுக இணையான வாக்குகள் 32 வருடங்கள் ஆட்சி ஆண்டு 10 வருடம் தொடர்ச்சியாக ஆட்சி ஆண்ட அதிமுகவுக்கு இணையாக பாஜகவுக்கு 80 லட்சம் வாக்குகள் விழுந்திருக்கிறது. தமிழகத்தில் ஒரு கூட்டணி அதிமுக திமுகவை தாண்டி இவ்வளவு வாக்குகள் வாங்கின வரலாறே கிடையாது. அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் நம்மளை இப்போ அரசியல் கட்சியா பார்க்காம தமிழகத்தை ஆள தகுதி பெற்ற கட்சியாக பார்த்துட்டாங்க, வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் அவங்களுடைய தொண்டர்களுக்கு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். ஸோ நான் கூட இந்த நாணய வெளியீட்டு விழாவுக்கு பிறகு பாஜகவில் ஒரு குழப்பம் இருக்கும், அண்ணாமலையை நம்புவதில் ஒரு தயக்கம் இருக்கும் அப்படின்னு நினைச்சேங்க. ஆனால் மதுரையில் அண்ணாமலை அவர்கள் ஒரு 50 நிமிடம் பேசின பிறகு திமுக எதிர்ப்பை விடலை, அதிமுக பற்றி பேசலையே அப்படின்னு சொல்லுகின்ற போது அதிமுக பற்றி பெருசாக விமர்சனம் பண்ணலை. ஆனால் திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு ஆட்சி 2026 அமையும், அதற்கான ஆதாரங்கள் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டு பேசியிருக்கின்றார். இதெல்லாம் நாம் கடுமையாக உழைத்தம்பார், அந்த உழைப்புக்கான பலன் கிடைச்சிருக்குது. இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும், மக்களிடையே நாம் வந்து இன்னும் நெருங்கி போகணும். அப்படி நெருங்கி போனோம்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய ஒரு அசத்தல் வெற்றி நமக்கு கிடைக்கும். ராம சீனிவாசன் அவர்கள்லாம் வந்து இந்நேரம் பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்க வேண்டியவர் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருப்பார். ஆனால் அடுத்து சட்டமன்றத்துக்கு வரப்போறாரு, அதற்கான சிமிஞ்சிகையில் தான் இந்த கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை பற்றி பேசி இந்த வீடியோவை முடிச்சிருப்பார் அவரு. அதே மாதிரி தான் நானும் மீண்டும் சொல்கிறேன், மதுரையில் மலைக்க வைத்த கூட்டம் தான் வந்துச்சு. அதாவது அண்ணாமலை அவர்கள் தந்திருக்கின்ற புள்ளி விவரத்தெல்லாம் பார்க்கின்ற போது பாஜக வெற்றி எட்டும் தொலைவில் தான் இருக்கிறது. அதனால் விரைவில் பாஜக கூட்டணி ஆட்சி வரும். அண்ணாமலை சொன்னது தான் அதுக்கான அத்தாட்சி. சொன்னது சரிங்களா? நன்றி நண்பர்களே.